லிரிக்ஸ் ரொம்ப அழகா இருந்ததுல்ல அந்த பாடல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது பாடும்போது அந்த வரிகள் வந்து செஞ்ச மாயம், அந்த விஷயம்லாம் என்ன?
நிவாஸ் வந்து தான் ப- நம்ம பாட்டு இப்படி வேணும், this is the emotion or this is the tonality that we want from the song.
ம்.
அப்போ தான் இந்த சீனி கலன்னு சொல்லுமா, சீனி கலர், சின்ன சின்னன்னு, சின்ன சின்ன சீ, சீனாக்கு சீ இப்படி வேணுமா, இல்லை சி சி சின்னு வேணுமா? So those are things that we decide while we are recording. And full பாட்டும் பாடியிருந்தேன். And then when Vijay came, there was a beautiful colour to it. Vijay பாடியிருக்காருங்கிறது எனக்கு அந்த சாங் ரிலீஸ் ஆன போது தான் தெரிஞ்சது. So it was beautiful. இது வந்து விஜய் விஜய் ஷேர் பண்ணி, we have another beautiful duet together அப்படின்னு. எஸ்பெஷலி அந்த நிலா நீ வானம் அப்படிங்கிற பாட்டு வந்து இட்ஸ் ஒரு பத்மபிரியா அவர்களும் சேரன் அவர்களும் நடித்த ஒரு படம். ஸோ அதில் நானும் விஜய் ஒரு பாட்டு பாடியிருப்போம். அப்புறம் இப்போ கோட் லைஃப் ஆடு ஜீவிதம்ல ஒரு பாட்டு we song together.
எந்த பாட்டு வந்து அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள பாண்டிங்கை சொல்ற மாதிரியான தாலாட்டு பாட்டா?
யாருக்கு வேணால் பொருந்தும்னு நினைக்கிறேன். நம்மள நம்ம வீட்டில் வந்து வளர்க்குற செல்ல ப- பிராணிகளுக்கு கூட பொருந்தும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்டோரி எங்கே என்ன ஏதுன்னுலாம் எனக்கு சொல்லலை. நான் நான் நானும் கேட்கல.